எதிராக நாங்கள் உயர்த்தி பிடிப்போம். ஒரு சாதாரண மனிதன் மறைந்தால் அந்த உடல் மறைந்துவிடும். ஆனால் ஒரு கலைஞன் மறைந்தால் அவரது புரட்சியும் சிந்தனையும் ஒரு பொழுதும் மறையாது என்பதை இங்கே நாம் இந்த நிகழ்வின் மூலமாக புரிந்து கொள்ள முடிகிறது. விதைத்தவன் மரணித்து விடலாம், ஆனால் விதைகள் ஒரு பொழுதும் உறங்காது. விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் ஒரு பொழுதும் உறங்காது என்றுதான் இன்றைக்கு அவர் சொல்லிக் கொடுத்த அந்த இசையை இன்றைக்கு இசைத்து அவரது படையினர் இன்றும் நீங்கள் எங்களோடு உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று முரசு ஆனந்த் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அவரின் வழித்தோன்றலாக அவரின் படை, அவரின் சிந்தனையோடு, அவரின் கொள்கையோடு, அவரின் சமூக விழிப்புணர்வோடு, அவருடைய எந்த அவருக்கு எந்த விதத்திலும் குறையில்லாமல் அவர் இல்லை என்ற நிலையை ஏற்படுத்தாமல் அவரது படை சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று எஸ்டிபிஐ கட்சியின் சார்பாக இங்கே அவர்களை நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு, போர்க்குணம் கொண்ட ஒரு கலைஞனின் குடும்பம் அந்த போர்க்கலைஞனின் மறைவை ஒரு பொழுதும் எப்பொழுதும் அதை ஒரு இழப்பாக கருதாமல் எங்கள் போர்க்குணம் ஓயாது என்பதை நிரூபிப்பதற்கு இன்றைக்கு நான் சான்றாக கண்ட நிகழ்ச்சி தோழர் முரசு ஆனந்த் அவர்களின் குடும்பத்தினர், அவரது மனைவியாகட்டும் அவரது பிள்ளைகளாகட்டும், எங்களுடைய போர்க்குணம் எங்கள் தந்தைக்கு பின்னாலும் என் கணவருக்கு பின்னாலும் தொடர்ச்சியாக நாங்கள் செயல்படுவோம் என்பதை இங்கே அவர்கள் பறைசாற்றினார்கள். அவர்களுக்கு என் ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்வதோடு அவர்களது பயணம் தொடர வேண்டும், அந்த பயணத்திற்கு என்றென்றும் எஸ்டிபிஐ கட்சி துணை நிற்கும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.